உலகின் மிக சிறந்த தூய்மையான கடற்கரைகளாக எட்டு இந்திய கடற்கரைகளுக்கு சர்வதேச சுற்றுச்சூழல் அமைப்புகள் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது பெருமைமிக்க தருணம் என்று பிரதமர் narendra modi பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலகில் உள்ள தூய்மையான பாதுகாப்பு மிகுந்த கடற்கரைகளை தேர்ந்தெடுத்து அவற்றை அங்கீகரித்து சர்வதேச சுற்றுச்சூழல் அமைப்புகள் நீலக்கொடி சான்றிதழ்களை வழங்க உள்ளன. முதன் முதலாக எட்டு இந்திய கடற்கரைகளுக்கு இந்த சான்றுகளை வழங்கியுள்ளன. குஜராத்தில் உள்ள சிவராஜ்பூர் கடற்கரை, டையூ டாமனில் உள்ள கோக்லா கடற்கரை, கேரளாவில் உள்ள காசர்கோடு மற்றும் கப்பாட் கடற்கரைகள், கர்நாடகாவில் உள்ள பாதுபித்ரி கடற்கரை, ஆந்திராவின் ருஷிகொண்டா கடற்கரை, ஒடிசாவில் உள்ள கோல்டன் மற்றும் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் உள்ள ரத்னாகர் கடற்கரைகள் இந்த அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. மேற்கண்ட எட்டு கடற்கரைகளுக்கும் உரிய அங்கீகாரத்தையும் அதற்கான நீலக்கொடி சான்றிதழையும் ஐக்கிய நாடுகள் சபையின் சுற்றுச்சூழல் திட்டக்குழு, ஐக்கிய நாடுகள் சபையின் உலக சுற்றுலா அமைப்பு, டென்மார்க்கை சார்ந்த சுற்றுச்சூழல் கல்விக்கான தன்னார்வ தொண்டு நிறுவனம் மற்றும் இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியம் ஆகியவை ஆய்வு செய்து வழங்கியுள்ளன. கடல் நீரின் குளிக்கும் தரம், அமைதியான இயற்கை எழில் மிகுந்த சுத்தமான சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான சேவைகள் ஆகியவற்றை பொறுத்து மேற்கண்ட பன்னாட்டு சுற்றுச்சூழல் அமைப்புகள் சென்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த சான்றிதழை வழங்கியுள்ளன. இந்த சான்றிதழ் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான முயற்சிகளுக்கு கிடைத்த உலகளாவிய அங்கீகாரம் என்று மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் கூறினார். பிரதமர் திரு narendra modi அவர்களும் இது நம் முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றி, பெருமைமிக்க தருணம் என்று கூறியுள்ளார். மேலும் நாம் இன்னும் பல நிலையான வளர்ச்சிப் பணிகளை இங்கு செய்திட இந்த அங்கீகாரம் நம்மை உத்வேகப்படுத்தியுள்ளன என்றார். ஏற்கனவே இந்திய கடலோர பகுதிகளில் மாசு கட்டுப்பாட்டிற்கான சர்வதேச சிறந்த நடைமுறைகளை செயல்படுத்துவதில் உலக அளவில் இந்தியாவிற்கு மூன்றாம் பரிசு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.